இன்றைய மன்னா. சுதந்திரத்தை பெறுங்கள். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் இருபத்தாறு பதினெட்டு. அவர்கள் பாவ மன்னிப்பையும் என்னிலுள்ள விசுவாசத்தினால் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறவர்களிடையே உள்ள சுகந்தரிப்பையும் பெற்றுக் கொள்ளும்படி அவர்களுடைய கண்களைத் திறக்க, அதாவது இருளிலிருந்து ஒளிக்கும் சாத்தானின் அதிகாரத்திலிருந்து தேவனிடமும் அவர்களை திருப்ப உன்னை அனுப்புகிறேன் என்றார். கொலோசேயர் ஒன்று பன்னிரண்டு. ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுக்கு ஒதுக்கப்பட்ட பங்கில் பங்கடைய உங்களை தகுதிப்படுத்திய பிதாவுக்கு நன்றி செலுத்தி உங்களுக்காக ஜெபம் பண்ணுவதையும் கேட்டுக்கொள்வதையும் நிறுத்தவில்லை. ஊழியத்தின் வார்த்தைகள். நம் கண்கள் திறக்கப்பட்டு சாத்தானின் அதிகாரத்திலிருந்து தேவனிடம் மாற்றப்பட்டதன் விளைவாக எதிர்மறையான பக்கத்தில் நாம் பாவமன்னிப்பை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் நேர்மறையான பக்கத்திலும் ஒரு சுதந்தரிப்பையும் பெறுகிறோம். இந்த தெய்வீக சுதந்தரிப்பு தம்மிடம் உள்ள அனைத்தையும் அவர் செய்த அனைத்தையும் தம்முடைய மீட்கப்பட்ட மக்களுக்காக அவர் செய்யும் அனைத்தையும் கொண்ட மூவொரு தேவன் தாமே. இந்த மூவொரு தேவன் சகலத்தையும் உள்ளடக்கிய கிறிஸ்துவில் ஊனுருகொண்டுள்ளார். கொலோசேயர் இரண்டு ஒன்பது. அவர் பரிசுத்தவான்களுக்கு அவர்களின் சுதந்திரமாக ஒதுக்கப்பட்ட பங்காக இருக்கிறார். கொலோசேயர் ஒன்று பன்னிரண்டு. பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் இந்த தெய்வீக சுதந்திரத்தின் முன்ருசியாகவும் முத்திரையாகவும் உறுதிமொழியாகவும் உத்தரவாதமாகவும் இருக்கிறார். எபேசியர் ஒன்று பதின்மூன்று முதல் பதினான்கு. இதை நாம் இன்று தேவனின் புதிய ஏற்பாட்டு யூபிலியில் ஒரு முன்ருசியாக பகிர்ந்து கொண்டு அனுபவித்து வருகிறோம். மேலும் வரும் யுகத்திலும் நித்தியத்திற்கும் முழுமையாக பகிர்ந்து கொண்டு முழுமையாக அனுபவித்து மகிழ்வோம். ஒன்று பேதுரு ஒன்று நான்கு. லேவியராகமம் இருபத்தைந்து எட்டு முதல் பதின்மூன்று இல் உள்ள யூபிலியின் மாதிரியியலில் முக்கியமான ஆசீர்வாதங்கள் அறிவிக்கப்பட்ட சுதந்திரமும் ஒவ்வொரு மனிதனும் தனது சொந்த சுதந்திரத்திற்கு திரும்புவதும் ஆகும். இங்கு யூபிலியின் நிறைவேற்றத்தில் இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையும் தெய்வீக சுதந்திரத்தை பெறுவதும் முதன்மையான ஆசீர்வாதங்களாகும். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களும் நல்ல தேசத்தின் ஒரு பங்கை ஒரு பகுதியை ஒரு சுதந்திரமாகப் பெற்றன. நல்ல தேசம் என்பது நம் சுதந்திரமாக நமக்கு கொடுக்கப்பட்ட சகலத்தையும் உள்ளடக்கிய கிறிஸ்துவின் ஒரு மாதிரியாகும். எனவே பதனிடப்பட்ட மூவொரு தேவனின் ஊனுருவான கிறிஸ்துவே நமது சுதந்தரம். ஆமென்.